Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: செகராசசேகரம் சர்ப்ப சாஸ்திரம். எழுதியவர் பால சிவகடாட்சம். வாசிப்பவர் ஜேமா. அறிமுகம். பொது ஆண்டு ஆயிரத்தி ஐநூறுக்கு சமீபமாக நல்லூரை தலைநகராக கொண்டு யாழ்ப்பாண இராச்சியத்தை ஆண்டு வந்தவனும் சிங்கை செகராஜசேகரன் என்று அறியப்பட்டவனுமாகிய ஒரு மன்னன் இலங்கையில் சைவமும் தமிழும் நிலைத்து நிற்க பெரும் முயற்சி எடுத்தவர்களுள் முதன்மை பெறுபவன். சிங்கை செகராஜசேகரன் செந்தமிழ் மொழி வளம்பெற உதவும் பாவலர்க்கு அவரவர் தகுதிக்கேற்ப பொன்னாலான காளாஞ்சி, வெற்றிலை தட்டு, கெண்டிகை, கமண்டலம் என்பவை பரிசளித்து கௌரவித்தான் என்று இம்மன்னன் காலத்தில் ஆக்கப்பெற்ற செகராசசேகர மாலை எனும் சோதிட நூல் தெரிவிக்கின்றது. மன்னர் மன்னு செகராசசேகரன் மனவை ஆரிய வரோதயன் பன்னு செந்தமிழ் வளம்பெறற்கு உதவு பரிசில் அங்கவர் சித்தியாம். பொன்னின் மிஞ்சிய காளாஞ்சி கெண்டிகை பொலங்கலன் பிறவுமாம் பரிச்சின்னமுள்ள தொகையாவும் இவ்விதி சிறந்தரித்துரசே இளையாய். ஆறுமுக நாவலருக்கு முன்னோடியாக திகழ்ந்தவன் இம்மன்னன். தமிழ் மொழியில் புதிய நூல்களை, குறிப்பாக மருத்துவம், சோதிடம் தொடர்பான நூல்களை ஆக்குவதற்கு பெருமுயற்சி எடுத்தவன். நாளுந்தேடு தமிழ் நால்வேத சேதுவேந்தன் என்று இம்மன்னன் பெயரில் ஆக்கப்பெற்ற செகராசசேகரம் சர்ப்ப சாஸ்திரம் என்னும் இந்நூலில் போற்றப்படுகின்றான். சிங்கையாரியன் சேது காவலன் கங்கை நாடவன் கற்றவர் திலகன் ஆயுள் மறையுடன் அரிய நற்சோதிடம் பாய்திரை கடலுட் பலமுணர்ந்தோன் ஒப்பிலா முத்தமிழோர்ந்த செப்பரும் செகராசசேகரன் என்று தட்சண கைலாய புராணம் என்னும் நூலின் சிறப்பு பாயிரத்தில் இம்மன்னன் புகழ் பேசப்படுகிறது. செகராசசேகரனின் முன்னோர்களான மார்த்தாண்ட சிங்கையாரியன் போன்றோர் தென்னிலங்கையில் ஆட்சி புரிந்த மன்னர்களிடமிருந்து அவ்வப்போது திறை வாங்கியமை பற்றிய செய்திகள் வரலாற்றில் பேசப்படுகின்றன. தமது முன்னோரின் வெற்றிகளை தமது வெற்றிகளாக பதிவு செய்யும் வழக்கம் மன்னர்களிடம் உண்டு. அவ்வகையில் சிங்கை செகராசசேகரனும் இலங்கை வேந்தர் சீரிய பொன்திரையளக்க செங்கோலோச்சும் செகராசசேகர மன் என்று சர்ப்பசாஸ்திர பாடல் ஒன்றில் புகழப்படுவதை நோக்கலாம். சிங்கை செகராசசேகரன் ஆட்சி காலத்தில் ஆக்கப்பெற்ற செகராசசேகரம் என்னும் மருத்துவ நூலில் ஒரு பாடமாக அமைந்துள்ள பாம்புக்கடி சிகிச்சை பற்றிய சர்ப்ப சாஸ்திரம் முதன் முதலில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக சித்த மருத்துவ துறையில் சிரேஷ்ட விரிவுரையாளராக இருந்த சித்த மருத்துவ கலாநிதி சே. சிவசண்முகராஜா அவர்களால் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வைகாசியில் பதிப்பிக்கப்பெற்றது.
ஓரளவு முழுமையாக தமக்கு கிடைத்த இரண்டு ஏட்டுச்சுவடிகளை ஆராய்ந்து சே. சிவசண்முகராஜா அவர்கள் இந்நூலை பதிப்பித்துள்ளார். நூலக நிறுவனத்தினரால் பெறப்பட்டு பதிவேற்றப்பட்ட இ ஏ பி ஆயிரத்தி இருநூற்றி அறுபது C zero zero one F zero zero one இலக்கமுள்ள ஏட்டுச்சுவடியொன்று எனக்கு கிடைத்தது. இந்த ஏட்டுச்சுவடியில் உள்ள அந்தாதி முறையில் அமைந்த முப்பத்தி ஐந்து விருத்த பாடல்களையும் திரு சிவசண்முகராஜா பதிப்பித்த செகராசசேகரம் சர்ப்ப சாஸ்திரம் என்னும் நூலுடன் ஒப்பு நோக்கி ஆராய்ந்து அவசியமான ஒரு சில திருத்தங்களுடன் இந்நூலை தாய் வீட்டில் வெளியிட தீர்மானித்தேன். வரும் காலத்தில் இந்நூலின் மேலும் சில பிரதிகள் கிடைக்கும் போது ஆர்வமுள்ளவர்கள் இதனை மேலும் திருத்தமுற பதிப்பிப்பார்கள் என்று நம்புகின்றேன். செகராசசேகரம் சர்ப்ப சாஸ்திரம். பொன் படைத்த மால்வரையை பூதளத்தைச் சேமமுடன் தன் படத்தினால் மறைத்துத் தாங்கியே தென்படைத்த பைநாகராயன் பனுவலுக்கு முன் பிறந்த கைநாகமுமாகத்தான் காப்பு. பொன் நிறைந்த மேருமலையையும் இந்த பூவுலகையும் பாதுகாப்பான தன் படத்தினால் மறைத்து தாங்கி நிற்கும் நாகராஜனின் நூலுக்கு முன் தோன்றிய ஆனைமுகத்தான் துணை நிற்க. கார்கொண்ட மாலளித்த பிரமன் மைந்தர் கருதிய ஒன்பது பேர்கள் கதிர்பூநாக தார்கொண்ட லப்பெருத்து நீண்டு வேண்டுந் தனித்தனி ஆயிரம் படங்கள் தாங்கி யோங்கிச் சீர்கொண்ட தவசிகளாய்ச் சகலமாகிச் செய்நன்றிகளை வரியுஞ் செய்தியோராய்ப் பார்கொண்ட யோகிகளு மாகி என்றும் பணிபவர்க்கு வரமளித்துப் பணியும் பேரே. கார்மேக வண்ணனான திருமால் படைத்த பிரமனின் மைந்தராக கருதப்படும் ஒன்பது பேர் ஒளி பொருந்திய நாகப்பூ மாலை அணிந்து பெருத்து நீண்ட உடலும் ஆயிரம் தலைகளும் கொண்டெழுந்து தவசிகளாகிச் சகலதுமாகி செய்நன்றிகளை எழுதும் செய்தியோராயும் உலகாளும் சித்தர்களுமாகி தம்மை வணங்குவோர்க்கு வரமளிக்கும் பாம்புகளாவர். பேரிவர்க்குச் சேடனுடன் அனந்தன் தக்கன் பெரும் குளிகன் கார்கோடன் வாசுகி பத்மன் ஆரிக்கும் மகாபத்மன் சங்கபாலன் தனிமுதல் ஆகும் சேடன்றான் தரணி தாங்கி ஏரிருக்கும் மற்றவர்க்கும் எண்டிசை உண்டாக்கி இவர்போல் ஒன்பது பெண்ணிவருக்கென்றே யாரிக்கும் கலியாணம் பிரமன் செய்ய ஆடி முதல் ஆவணியில் அவர் சேர்வாரே. இவர்களின் பெயர்கள் சேடன், அனந்தன், தக்கன், பெரும் குளிகன், கார்கோடன், வாசுகி பத்மன், மேன்மை மிகு மகாபத்மன், சங்கபாலன் ஆகும்.
இவர்களுள் முதல்வனாகிய ஆதிசேடன் பூமியை தாங்கி நின்று மற்றைய எட்டு பேருக்குமென எட்டு திசைகளை உருவாக்கினான். இந்த ஒன்பது பேருக்கும் பிரமனானவன் ஒன்பது பெண்களை திருமணம் செய்து வைத்தான். இந்த ஆண் பெண் சோடிகள் ஆடி முதல் ஆவணி வரையிலான காலத்தில் புணர்ச்சியில் ஈடுபடுவர். சேரவிதிலொரு நூற்றொன்பது நாட்கற்பஞ் சிறந்து தரித்திரு நூற்று நாற்பதண்டம் மாறவிவை யிட்டெட்டு நாளததா கல்லிடை கிடந்து வளருபதண்ட மேல் நாட்ட பேருறவே பொரிக்குமதில் ஆண்பால் முட்டை பிச்சிப்பூ நிறமாகத் திரளும் பெண்பால் நேரு முட்டை பாதிரிப்பூ நிறமாகி நீண்டிருக்கும் என்றுலகில் நியமிப்பாரே. இப்புணர்ச்சியின் பலனாக உருவாகும் கரு நூற்றெண்பது நாட்களில் நூற்று நாற்பது முட்டைகளாக வளரும். இம்முட்டைகள் அறுபத்து நான்கு நாட்களாக கல்லிடை கிடந்து இவற்றுள் இருபது முட்டைகள் ஏழு நாட்களில் பொரிக்கும். ஆண் பாம்பு பிறக்கும் முட்டை பிச்சிப்பூ நிறத்திலும் பெண் பாம்பு பிறக்கும் முட்டை பாதிரிப்பூ நிறத்திலும் சற்று நீண்டும் காணப்படும். நியமிக்கும் பன்னிரண்டா நாளின் ஞானா நினைவு கண்டாம் பதினான்காய் நின்ற நாளின் நயமிக்க பகுவாய் பன்முளைக்கும் பல்லு. நன்றாகவே எண்ணில் ஞாலமெங்கும் செயமிக்க செகராய சேகரன் பொற்சேவடியை வணங்காமற் திரிந்தாற் நெஞ்சிற் பயமிக்க பரராச சேகரர் கெஞ்சிக் காட்டும் பல்லென முப்பத்திரண்டு பல்லாம் பண்பே. முட்டை பொரித்த பன்னிரண்டாம் நாளில் ஞான நினைவு உண்டாகும். பதினான்காம் நாளில் பகுதி பகுதியாக பல் முளைக்கும். பற்களை கவனமாக எண்ணி பார்த்தால் வெற்றி மிக்க செகராச சேகரனின் பொற்பாதங்களை வணங்காமற் திரிந்த பகை மன்னர்கள் நெஞ்சில் பயத்துடன் மன்னிப்பு வேண்டி அவனை கெஞ்சி நிற்கும்போது காட்டும் பற்கள் போல் முப்பத்திரண்டாம். பண்பெயிறு நாலு முண்டாய் பதினாறாகி பகர்நாளில் ஆதித்தன் பரந்து தோன்ற கண் விழித்ததனை நன்றாய் கருதி பார்க்க கடுவுண்டா மப்பொழுது காணும் நஞ்சமெனப் பயிலும் எயிற்றடியினிற் முப்பதெனு நாளிற் சட்டை கழற்றீடு நாழீங்குத் தன்பயிலும் தட்டுப்பா டாமட்டிப் பாராட்டு பாடறின மேனி தளரா தென்றே. குணமுடைய பற்கள் நான்கு உண்டாகி பின்னர் அவை பதினாறாய் எண்ணிக்கையிற் பெருகும் நாளில் சூரிய ஒளியில் கண்களை விழித்து உற்று பார்த்தால் நஞ்சு உண்டாம். அப்பொழுது காணும் பல்லின் அடியில் நஞ்சு நிற்கும். முப்பதாம் நாளில் முதன் முதலாக சட்டை கழற்றும்.
அன்றி இவர் குலமுறைக்கிற் சேடனென்போன் அரிதான நாற்குலங்க ளாகி நிற்பான். வென்றி புனை யனந்தனுட குளிகன் வேத விப்ரன் வாசுகி சங்கபாலன் வேந்தன் வன்றி றல்சேர் தக்கனுடன் பத்மன்றானும் வைசியனா மிதன்றி மகா பத்மனுந் தானும் துன்று புகற் கார்கோடகனும் பின்னே சூத்திரனென்றே புவியிற் சொல்லுவாரே. இப்பாம்புகளுடன் சேடன் எனும் பாம்பு நான்கு சாதிகளாகப் பிரிந்து நிற்கும். அனந்தன், குளிகன் இரண்டும் பிராமண குலம். வாசுகி, சங்கபாலன் இரண்டும் அரசகுலம். தக்கனும் பத்மனும் வைசிய குலம். மகாபத்மன், கார்கோடகன் என்போர் சூத்திர குலம் என்று உலகத்தோர் கூறுவர். சொன்ன பிராமணன் சிவாலயங்க டன்னிற் சுகத்துடனே யிருந்து புற்றாஞ் சோறும் பூவும் தின்னும் மகிழ்ந்தே யாடின் மேலே பாத்தாடுந் திசையரசன். மரங்களிலே சேர்ந்து வாழும் பன்னும் எலி தவளை தின்னும் ஆடும் போதிற் பல திசையும் பார்த்தாடும் பரிந்தே செட்டி நென்னிறை பொன்மனை யுறையும் அருகின் வேரும் நிறைவண்டும் தின்றாடி நேரே பார்க்கும். இங்கே சொல்லப்பட்ட பிராமண சாதிப் பாம்புகள் சிவன் கோயிலில் சுகத்துடன் வாழும். புற்றாம் சோறும் பூவும் தின்னும். மகிழ்ந்து ஆடும்போது ஆகாயத்தைப் பார்த்து நின்றாடும். அரச குலத்துப் பாம்பு மரங்களிலே சேர்ந்து வாழும். எலி தவளை என்பவற்றை உண்ணும். இவை ஆடும்போது பல திசைகளையும் பார்த்து ஆடும். செட்டி எனப்படும் வைசிய குலத்துப் பாம்பு நெற்குவியல் நிறைந்த செல்வம் மிக்க வீடுகளில் வாழும். அருகம் வேரும் நிறைவண்டும் தின்னும். நேரே பார்த்து ஆடும். பாரில் உள்ள சூத்திரனாம் பாம்பு புற்றிற் பரிந்திருக்கு மிரையெடுக்கிற் பலவுந் தின்னும். ஏருடனே தானாடிப் பத்ம ராகம் இலங்குமணி முடிபுனையு மிலங்கை வேந்தர் சீரிய பொன் திறையளக்கச் செங்கோ லோச்சுஞ் செகராஜ சேகர மன் சிங்கை மேவும் ஆரியர்கோன் வெண்குடை நிழலே செய்யும் அவனிதனைப் பார்த்து நின்றே அமர்ந்தாடுமே. சூத்திர குலத்தைச் சேர்ந்த பாம்பு புற்றுகளில் விரும்பி வாழும். இரை எடுக்கும்போது பலவற்றைத் தின்னும். ஆடும்போது பத்ம ராகம் எனும் மாணிக்கக் கற்கள் பதித்த மணிமுடி அணிந்திருக்கும். இலங்கை மன்னர்கள் திறை கொடுக்க வாங்கி அரசு செய்யும் சிங்கை நகர்வாழ் ஆரியர்கோன் செகராசசேகர மன்னன் வெண்குடையின் நிழலில் இருக்கும் பூமிதனைப் பார்த்து நின்று அமர்ந்து ஆடும். குறிப்பு: பாம்புகளை வகைப்படுத்தும் போது கூட தமக்கு மிகவும் பழக்கப்பட்டுவிட்ட சாதிகள் பெயராலேயே அவற்றை பிராமணன், அரசன், வைசியன், சூத்திரன் என்று இனம் பிரித்தனர்.
மேலான பிராமணன் தான் கண்ணொடுங்கிப் புள்ளி மிகைத்த படம் நேர்ந்திருக்கும். விரும்பும் வேந்தற் காலாளக் கண்சிவந்து படமும் புள்ளி யெற்பப் பெருக்கும் நிறையுறை போலழகதான கோலாறும் செட்டிக்கு வெளுத்துக் கண்ணும் குலப்படமும் புள்ளியும் மேடுருத்துத் தோன்றும். நாலான சூத்திரன் கண்கறுத்துப் புள்ளி நாற்படமும் நீண்டிருக்கும் ஞாலம் மீதே. உயர்ந்த பிராமண சாதிப் பாம்பின் கண்கள் சிறிதாகவும் அதிக புள்ளிகளுடன் கூடிய படத்துடனும் காணப்படும். அரசகுல பாம்பின் கண் பெரிதாக சிவந்த நிறத்துடன் இருக்கும். படத்தில் புள்ளிகள் மிகவும் குறைவாக காணப்படும். செட்டி குலத்து பாம்புக்கு கண் வெளுத்தும் புள்ளியும் படமும் மேட்டில் உயர்ந்தும் காணப்படும். நாலாவது இனமான சூத்திர சாதி பாம்புகளின் கண் கறுத்தும் புள்ளியும் படமும் நீண்டும் இருக்கும். தேடுமிவர் மேவியர்க்கு மிந்த வண்ணஞ் சிறந்தொக்கும் படத்தொடுபார் சிறுத்துத் தோன்றும். ஆடுபுருடன் படமும் இருபாலொக்கும் ஆதிக்கு வேளை பலியறிந்து நல்கச் சூடையிரு நாலதன் பேர் தகரியென்றுஞ் சூலமகரி காலத்திரி யமதூதி நாலுந் தேடுந் தமிழ் நால்வேதச் சேதுவேந்தன் தெவ்வரெனக் காற்றருந்தித் திரியுமன்றே. இவர்களது பெண்கள் இந்த வகையாக சிறந்து விளங்கும் படத்தோடு சற்று சிறுத்துக் காணப்படும். ஆடுகின்ற ஆண் பாம்பின் படமும் பெண் பாம்பின் படத்துடன் ஒத்திருக்கும். நான்கு நச்சுப் பற்களின் பெயர்கள் தகரி, அகரி, காளாத்திரி, யமதூதி என்பவையாகும். நாள்தோறும் தமிழைத் தேடுபவனும் நான்கு வேதங்களை அறிந்தவனுமான சேது மன்னனின் பகைவரென காற்றை அருந்தித் திரியும். அன்று நல்ல பாம்புடனே புடையன் புள்ளி அரவிரியன் கருவளலை அவைகள் நாலும் ஒன்றனன்று பன்னாறாய் மேலு அறுபத்தொரு சாதியாகத் துன்று விஷமுள்ள தொன்று கடித்த தொன்றச் சொன்ன தெண்ணிக் கண்டுகொண்டு சாதிக்கும் இன்றிது மந்திரம் ஔடதம் தியானம் இவை யடுத்தே சாதிகட்கும் இவை மீளுமே. நல்ல பாம்பு, புடையன், விரியன், கருநாகம் என்னும் நாலு வகை நச்சுப் பாம்புகளும் ஒன்று பதினாறாகி அறுபத்தொரு சாதிகளாக பிரிந்து பரவும். இவற்றுள் ஒன்று கடித்துவிட்டால் அந்தச் சாதிக்கு உரிய மந்திரம், மருந்து, தியானம் என்பவற்றை அறிந்து அதன்படி பரிகரிக்க விடம் நீங்கும். நன்றி.